Hi friends, welcome to our channel Variety Tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சுகுணா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ், அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் நேர் ஆப்போசிட் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி டெக்ஸ். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போட்டிருந்த வீடியோக்கு நல்ல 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 சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. லாட் ஆஃப் thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்டில் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய நிறைய டிசைன்ஸ் நம்ம வெரைட்டியில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்டேட்டாக என்ன மாதிரி கலெக்ஷன்ஸோ அதை நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருப்போம். இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜாயிண்ட் சாரீ கலெக்ஷன்ஸ் தான். ஆஃபர் ப்ரைஸ் சாரீ கலெக்ஷன்ஸ். நிறைய பேர் கேட்குறீங்க ஆன்லைன் ஷாப்பிங் இருக்கான்னு. ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குது, ஆஃப்லைன் ஷாப்பிங் இருக்குது. டைரெக்டாக வந்து விசிட் பண்ணிங்கன்னா நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிறீங்க. ஆன்லைனில் சிங்கிள் சாரீ, சிங்கிள் டாப் கூட புக் பண்ணலாம். வாட்ஸ்அப் நம்பர் ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டால் எல்லாமே சொல்லிடுவாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full joint saree collections. Collections பார்ப்போம். ஆஸ் யூஷுவல் எல்லோ. இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full branded collection. Lakshmipathi, Vishal, Vipul இந்த மாதிரியான branded collections offer price saree கலெக்ஷன்ஸில் பார்க்க போகிறோம். நிறைய நியூ கஸ்டமர், நிறைய சப்ஸ்கிரைபர் வந்துக்கிட்டே தான் இருக்கீங்க. நாங்கள் மேலும் மேலும் உங்கள்கிட்ட கேட்குறது, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன் எல்லாருக்குமே கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. அழகான எல்லோவில் நல்ல ஒரு ஜாமெண்ட்ரிக்கல் பேட்டர்ன், நல்ல ஒரு லக்ஷ்மிபதி எல்லோ ரெட். அதனாலே தனி ஒரு, அது எப்படி சொல்கிறது, அந்த கலர் பார்க்குறதுக்கே ஒரு அப்பீலிங்காக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் நம்ம ஷாப் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லினால ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் 150 only. Light mustard wooden brown combination அழகாக இருக்குல்ல? நல்ல ஒரு சிபோரி ஸ்டைலில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான ஒரு லக்ஷ்மிபதி ரெட் செமையாக இருக்குல்ல? நல்ல ஒரு சர்க்கிள் பேட்டர்ன் வரப்ப செக்குடு பேட்டர்ன் ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான ஒரு லைட் கிரீன், டார்க் கிரீன், ஒரு pastel green, bottle green combination செமையாக இருக்குல்ல? ஷிபோரி ஸ்டைலில் வரப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான ஆரஞ்சு, நல்ல ஒரு செக்குடு பேட்டர்ன். இந்த சாரியில் வந்து அந்த பிளாக் கலர் ஸ்டெயின் இருக்கிறதுனால, ஆனால் வாஷ் பண்ண போகக்கூடியது தான். அதனால இதோட ப்ரைஸ் 120 ஒன்லி. ஆனால் நல்ல ஒரு பீகாக் ப்ளூ பார்டர் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். சாஃப்ட் பூனம் மெட்டீரியல். பிளவுஸ் இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்ப அழகாக இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான ஒரு நல்ல ஒரு புஷ்பா டூ சாரி. அழகான நல்ல ஒரு ரெட் கிரீன். நேற்றுலாம் பார்த்த சாரி வந்து பிங்க்கு, க்ரீன், சாண்டல். இப்போ ரெட் பயங்கர அப்பீலிங்காக இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ரெட் ஆல் ஓவர் டிசைனாக ஃப்ளாரல் பேட்டர்ன் வந்து டபுள் சைட் சாட்டின் பார்டர். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு காஃபி ப்ரௌன், நல்ல ஒரு ப்ராசோ பேட்டர்ன்ல வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர் இருக்கு. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஆரஞ்சு, நல்ல ஒரு ரேடியம் ஆரஞ்சு. இது பிளைன் சாரி. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி.
அழகான ரெட் ப்ளூ கிரீன் காம்பினேஷன் செம்மையாக இருக்கலாம். நல்ல ஒரு ஹரிசாண்டல் பேட்டர்ன் லைன்ஸ் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ரெட்ல பிங்கிஷ் ரெட், அதில் நல்ல ஒரு எல்லோ ஃப்ளாரல் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. சாஃப்ட் பூனம் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பீச் கலர், நல்ல ஒரு பிளைன் saree பார்க்க லுக்கு, ஆனால் செல்ஃபாக நல்ல ஒரு செக்குடு பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. கலர் செம்ம. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான ப்ளூ, நல்ல ஒரு செக்குடு பேட்டர்னில் அந்த பீகாக் டிசைன் வந்து டபுள் சைட் பார்டர் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். ப்ளவுஸ்மே இந்த ஹரிசாண்டல் லைன்ஸ் வரப்போ செம. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு எல்லோ ரெட் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல. ஃப்ளாரல் பேட்டர்ன் வந்து டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன். ப்ளவுஸ்மே நல்ல ஒரு மெரூனில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. நல்ல ஒரு ஜரி வீவிங்கில் வரப்போ ரொம்ப ரொம்ப செமையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான காஃபி ப்ரௌன், நல்ல ஒரு காப்பர் ஜெரி வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு மல்டி கலர் ஸ்டைல் பேட்டர்னில் yellow, orange, dirty sandal, maroon combination ரொம்ப ரொம்ப super. Double side border pattern. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு கஸ்தூரி கிரேப், பீகாக் ப்ளூவில் வந்து பல்லு இந்த மாதிரி பேட்டர்னில் வருது. ஆனால் saree length வந்து அஞ்சே கால் தான் இருக்குது. அதனால இதோட ப்ரைஸ் 120 ஒன்லி. அழகான பிங்க், நல்ல ஒரு ஒயின் கலர் காம்பினேஷன் செமையாக இருக்குது. பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன், சாஃப்ட் பூனம் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான ரெட், நல்ல ஒரு ஜாமெண்ட்ரிக்கல் பேட்டர்ன் வந்து பிளவுஸ் வந்து இந்த மாதிரி டாட்ஸ் பேட்டர்னில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான லீஃப் கிரீன், நல்ல ஒரு பார்டர்ல ஜாமெண்ட்ரிக்கல் பேட்டர்ன், பிளவுஸ் வந்து குட்டி குட்டி செக்குடு அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஒயின், டபுள் சைடு நல்ல ஒரு பார்டர் பேட்டர்ன், லைன்ஸ்ல பார்டர் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜாயிண்ட் சாரி கலெக்ஷன்ஸ் தான். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான ரெட், நல்ல ஒரு ஹரிசாண்டல் பேட்டர்ன்ல டபுள் சைடு நல்ல ஒரு ஃபிளாரல் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். ஸ்டஃப் பார்த்தீங்களா? பார்க்குறப்ப செம்மையா இருக்குல்ல. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பீகாக் ப்ளூ சாண்டல் காம்பினேஷன் செம்மையா இருக்குல்ல. நல்ல ஒரு லவ் பேர்ட்ஸ் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். பிளவுஸ்மே பிளைனாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். பிளவுஸ் டபுள் பிளவுஸ் மாதிரி இருக்கு. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான மெரூன் டாட்ஸ் பேட்டர்ன் வந்து பார்டர்லையுமே நல்ல ஒரு பெரிய டாட்ஸ் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். ஆக்சுவலாக அந்த சாரியில் என்னன்னா அந்த லைன்ஸ் வரல மிஸ்பிரிண்ட் ஆயிருக்கு. அதனால இதோட ப்ரைஸ் 120 ஒன்லி. அழகான கிரே, பிஸ்தா கிரே, நல்ல ஒரு சாட்டின் மெட்டீரியல் ஸ்டஃப் ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான பாட்டில் கிரீன், நல்ல ஒரு sequence pattern, double side leaf design வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. ஆரஞ்சு, நல்ல ஒரு ஜாமெண்ட்ரிக்கல் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். சாஃப்ட் பூனம் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான மஸ்டர்ட், நல்ல ஒரு பிளைன் saree, கான்ட்ராஸ்டா நல்ல ஒரு ரெட் கிரீன் இந்த மாதிரி ஃபிளாரல் பேட்டர்ன்ல பிளவுஸ் போட்டால் சூப்பர். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான மெரூன், நல்ல ஒரு டாட்ஸ் ஃபிளாரல் பேட்டர்ன் வரப்போ சூப்பர். சாஃப்ட் பூனம் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான ஒரு பாட்டில் கிரீன் பிளைன் saree, நல்ல சாஃப்ட் பூனம் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பிங்க் ப்ளூ காம்பினேஷன் செம்மையா இருக்குல்ல. நல்ல ஒரு கிரேப் மெட்டீரியல், பிளவுஸ்மே கான்ட்ராஸ்டாக ப்ளூவில் வரப்ப வேற லெவல். நிறைய கஸ்டமர் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ல எல்லாமே நம்மளுடைய சேனலை வந்து நீங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கீங்க. பழையபடி நாங்கள் கேட்டுக்கிறோம், நம்ம சேனலை வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேஷன் எல்லாருக்குமே சொல்லுங்கள். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான ரெட், நல்ல ஒரு கிராஸ் லைன்ஸ் பேட்டர்னில் double side border pattern, soft Poonam, super. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான பாந்தினி பேட்டர்ன், நல்ல ஒரு ரெட்ல பாந்தினி வரப்ப கேட்க வேணும், செம. எப்போவுமே பாந்தினி பேட்டர்ன், ரெட் எல்லாமே நம்ம ஷாப்பில் பயங்கர டிமாண்ட். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான எல்லோ, நல்ல ஒரு சாட்டின் பார்டர் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர் இருக்கு. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு சோயா பீன்ஸ் பிங்க், அதில் ஜிக்ஸாக் பேட்டர்ன் வந்து double side border, soft cotton, blouse மேவும் பிளைனாக வரப்போ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான பாட்டில் கிரீன், நல்ல ஒரு பிராசோ பேட்டர்னில் plain brasso, double side border pattern. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான பிங்க் ஒயின், நல்ல ஒரு சாட்டின் மெட்டீரியல், ஹரிசாண்டல் பேட்டர்ன், பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன்ல வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான மெரூன், நல்ல ஒரு சாஃப்ட் பூனம் மெட்டீரியல், ஃபிளாரல் பேட்டர்ன் வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் 151. அழகான ஆரஞ்சு, நல்ல ஒரு மெஹந்தி கிரீன், லக்ஷ்மிபதி அந்த பிராண்ட் தான் இது. நல்ல ஒரு செக்குடு பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 151. அழகான நல்ல ஒரு ப்ளூ பிங்க் காம்பினேஷன் செமையா இருக்கலாம். ஃபிளாரல் பேட்டர்ன்ல double side brasso pattern border. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான ரெட் கிரே காம்பினேஷன் செமையா இருக்குல்ல, சாஃப்ட் பூனம் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான பாட்டில் கிரீன், நல்ல ஒரு லக்ஷ்மிபதி பிராண்ட் ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ரெட், அந்த செக்குடு பேட்டர்ன்ல பீகாக் டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான ஆரஞ்சு டிஸ்டம்பர் கிரீன் காம்பினேஷன் செம்மையா இருக்குல்ல, ஹரிசாண்டல் பேட்டர்ன்ல நல்ல ஒரு மேப் டிசைன் மாதிரி இருக்கு. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான மெரூன் ப்ளூ காம்பினேஷன் செம்மையா இருக்கு, நல்ல ஒரு டாட்ஸ் பேட்டர்ன்ல டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான பிங்க், நல்ல ஒரு காப்பர் பிராசோ பார்டர் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். ஸ்டஃப் ரொம்ப ரொம்ப செம. இதோட ப்ரைஸ் 151. அழகான நல்ல ஒரு soft cotton, light green dark green combination செம. பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான மஸ்டர்ட், நல்ல ஒரு soft cotton, double side border pattern. அந்த கீழே வந்து சின்னதாக ஸ்டெயின் இருக்கிறதுனால இதோட ப்ரைஸ் 120 ஒன்லி. அழகான நல்ல ஒரு லீஃப் கிரீன் பாந்தினி பேட்டர்ன் வரப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பேரட் கிரீன் பிங்க் காம்பினேஷன் செம்மையா இருக்குல்ல, கிரேப் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பசுமையான ஒரு கிரீன், அதாவது லீஃப் கிரீனும் இல்லை பேரட் கிரீனும் இல்லை, சூப்பராக இருக்கு. நல்ல ஒரு கிராஸ் லைன்ஸ் பேட்டர்ன் வந்து பார்டர் வரப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான மஸ்டர்ட், நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான ஆரஞ்சு, நல்ல ஒரு கிரே டூபியான் சில்க் அந்த மெட்டீரியல், பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன்ல வருது. குட்டி குட்டி செக்கடா வரப்ப சூப்பர் இருக்கு. இதோட ப்ரைஸ் 151.
அழகான நல்ல ஒரு ரெட் மெரூன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. ப்ளூ சாண்டல், நல்ல ஒரு சாட்டின் மெட்டீரியல் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. லைட் ஆரஞ்சு, நல்ல ஃப்ளாரல் பேட்டர்ன் வரப்போ மார்பிள் ஸ்டஃப். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான ஒரு மெரூன், நல்ல ஒரு டாட்ஸ் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப அழகா இருக்குல்ல? சாஃப்ட் பூனம் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான ரெட், நல்ல ஒரு சாஃப்ட் காட்டன், கிராஸ் லைன்ஸ் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான பிராசோ பேட்டர்ன், நல்ல ஒரு செம்மண் கலர். செம்மண் கலர்ல இது வரைக்கும் பிராசோ வரவே இல்லை, இதான் ஃபர்ஸ்ட் டைம். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. நல்ல ஒரு ரெட், அதுல ஹார்ட்டின் ஷேப் வந்து பிளவுஸ்லயுமே குட்டி குட்டி ஹார்ட்டின். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான ரெட், நல்ல ஒரு பாந்தினி பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். அதுலயுமே நல்ல ஒரு ஜரி வீவிங் வந்து சாட்டின் பார்டர் வரப்போ செம. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஆரஞ்சு மெரூன் காம்பினேஷன் செமையா இருக்கு. நல்ல ஒரு ஜம்பிங் பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான பிராசோ, நல்ல ஒரு ரெட் எல்லோ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? பிளவுஸ் கான்ட்ராஸ்ட். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான பிங்க் கிரே காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? பிளவுஸ் கான்ட்ராஸ்டா கிரேல வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். சாரி, பிளவுஸ் இல்ல, பல்லு. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு கிரீன் ப்ளூ காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர். ஆர்கன்சா மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான பாட்டில் கிரீன், நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன் வரப்போ சூப்பர் பிராசோ பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான லைட் ஆரஞ்சு, நல்ல குட்டி குட்டி ஃப்ளாரல் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். ஸ்டஃப் பார்த்தீங்களா, செமையா இருக்கும். லக்ஷ்மிபதி அந்த பிராண்ட். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான மெரூன், நல்ல ஒரு சில்வர் ஜெரி வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர் இருக்கு. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு dark peach colour, floral pattern வந்து டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் வரப்போ சூப்பர் சாஃப்ட் பூனம் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான மெரூன், நல்ல ஒரு பிரிண்டட் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன், பிளவுஸ் டாட்ஸ்ல வருது. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான ஆரஞ்சு பிங்க் காம்பினேஷன் செம ஜிக்ஸாக் பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு மெரூன், அதில் நல்லா குட்டி குட்டி பூ டிசைன் வந்து டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் வரப்போ ஸ்டஃப் செமையா இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. Thank you.